அரசு பாடசாலைகள் மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளில் 2024ஆம் ஆண்டின் பாடசாலைகளுக்கான இரண்டாம் தவணை இன்றுடன் நிறைவடைகிறது. இதற்கமைய அரச பாடசாலைகள் மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளில் உள்ள சிங்கள மற்றும் தமிழ் மொழி மூல பாடசாலைகளுக்கான இரண்டாம் தவணை இன்றுடன் நிறைவடைவதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. மூன்றாம் தவணைக்கான பாடசாலையின் முதற்கட்ட பணிகள் எதிர்வரும் 26ஆம் திகதி திங்கட்கிழமை ஆரம்பமாக உள்ளதாகவும் கல்வி அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று அதிகாலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். ஸ்ரீபுர போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கெமனுபுர பிள்ளை சந்தையில் இந்த துப்பாக்கிச் சூட்டு இடம்பெற்றுள்ளது. மோட்டார் சைக்கிளில் வந்த இனம் தெரியாத துப்பாக்கிதாரி ஒருவரை துப்பாக்கிச் சூட்டு நடத்தியுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். 26 வயதுடைய நபர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். அவர் கவுந்திசபுர ஸ்ரீபுர பகுதியைச் சேர்ந்தவர் எனவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கு T26 ரக துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டுள்ளதாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் இதுவரையில் வெளியாகவில்லை என்பதுடன் சந்தேக நபர்களை கண்டறிய போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். தாய்வான் நாட்டின் ஹுவாலின் பகுதியில் இன்று காலை சக்தி வாய்ந்த நில அதிர்வு பதிவாகியுள்ளது. குறித்த நில அதிர்வு 6.3 மேக்னியூட் அளவில் பதிவாகியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இந்த நில அதிர்வினால் ஏற்பட்ட சேத விவரங்கள் குறித்து எந்த தகவலும் இதுவரையில் வெளியிடப்படவில்லை. இதேவேளை இந்த நில அதிர்வு தாய்வானில் கடந்த 24 மணித்தியாலத்தில் பதிவான இரண்டாவது சக்தி வாய்ந்த நில அதிர்வு என தெரிவிக்கப்படுகின்றது.